அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது சுவடியியல் தொடர்பான கருத்துக்கள் கொண்ட மாதிரி வினாத்தாள் ஒன்று காண இருக்கின்றன. புதிய கருத்துக்கள் இருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுருணை, திரட்டு இவற்றின் பொருள் என்ன? சுருணை என்றால் பல வகை செய்திகளும் ஆணைகளும் பனை ஓலையில் வரையப்பட்டு தற்கால கோப்புகள் போல வரிசையாக கயிற்றில் கொத்து அதை என்ன செய்வாங்க, அப்படியே சுருட்டி வைத்தல், அதன் பெயர் சுருணை. திரட்டு என்றால் பல செய்திகளை திரட்டி வைத்தல் திரட்டு எனப்படும். சரியா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுவடியினுடைய கலை சொற்கள். ஏட்டில் எழுத்தாணி கொண்டு எழுதியமைக்கான முறி என்னும் சொல் கொண்டு காட்டப்படும் சான்றுகள் இரண்டு. ஒன்று திருஞான சம்பந்தர் பாடிய பதிகம் நம்ம பார்த்திருக்கின்றோம். அதாவது யாழ் மூலமாக வாசிக்க முடியாத ஒரு இசை வடிவம், அது வந்து யாழ் முறி. சரிங்களா? ஒரு நீலகண்ட யாழ்ப்பாணர் பாடிய அந்த பாடலுக்கு அதன் பிற்பாடு அவர் திருஞான சம்பந்தர் பாடிய ஒவ்வொரு பதியங்களுக்கும் அவர்தான் பண் இசைக்கிறார் என்று நாம் பார்த்திருக்கின்றோம். அடுத்ததாக இடைக்காடர் பாடிய பாடல் ஊசி முறி. அதாவது அந்த முறி என்கின்ற அந்த சொல்லாட்சி பயன்படுகின்ற சொற்கள் தான் இங்கே காணப்பெற்றன. ஏன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த இதை வந்து முறித்து வைத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எழுத்தாணியினுடைய இன்னொரு பெயர், அதற்காக இங்கே சுட்டப்பெற்றது. இடைக்காடர் பாடிய ஊசி முறிக்கான பாடலை சுட்டி காட்டுபவர் மு ராகவ ஐயர் தாம் பறித்த பெருந்தொகை மூலமாக காட்டுகின்றார். ஏட்டின் பெயரில் அமைந்த திருவேடகம். அதாவது திருவேடகம் அப்படிங்கிற பெயரே பார்த்தீங்கன்னா ஏட்டினுடைய அடிப்படையில் தான் அமைந்தது. அது என்ன? திருஞான சம்பந்தர் என்ன செய்றாரு, மதுரைக்கு போறாரு. பாண்டிய மன்னனுடைய அந்த வெப்பு நோயை தீர்ப்பதற்காக அவர் போகின்றார். அம்மையார் கேட்டுக்கொண்ட அம்மையார் அவர் அங்கே செல்கின்றார். அங்கே சமணர்கள் அவரை சுற்றி இருக்கின்றார்கள். அவர்கள் இவரோடு வாதம் புரிகின்றனர். சமணமா சைவமா அப்படிங்கிறதுக்கான வாதம் நடைபெறுகிறது. அப்படி நடைபெற்ற வாதங்கள் இரண்டு, ஒன்று புனல்வாதம், மற்றொன்று அனல்வாதம். இப்ப பார்த்தோம்னா இந்த புனல்வாதம் அப்படிங்கிறது வந்து ஆஹ் அவர் அது நடத்துவதற்கு முன்னால அனல்வாதம் நட நடத்தப்பெறுகின்றது இந்த சமணர்களுடன். அவங்க என்ன செய்றாங்க, ஓ சாமி பெருக்கின்றது என்னடா இது பண்ண முடியும் நிரூபி அப்படிங்கிறாங்க. இதுல என்ன செய்றாரு, ரெண்டு பேருமே பாடல்கள் எழுதி நிரூபிக்கலாம். அதன்படி தம்முடைய தேவார பாடல்கள் எழுதி எழுதுகிறாரு. அந்த ஓலையை வந்து அனல்ல விடுறாரு. அப்ப அந்த ஓலையானது எரியாமல் இருந்தது. அதன் மூலமாக தம்முடைய சமயத்தை அவர் நிறுவினார் என்று. இன்னொன்று மறுபடியும் இன்னொரு போட்டி வைக்கிறாங்க சமணர்கள். அது புனல்வாதம். புனல் என்றால் நீர்னு அர்த்தம்.
அப்ப அதே மாதிரி வேறொரு பாடல் தேவார பாடல் பாடி அதனை அவர் என்ன செய்கிறார், வைகை ஆற்றில் இடுகின்றார். அது என்ன செய்கின்றது, அந்த ஆற்றினுடைய போக்குக்கு எதிர் திசையில் அதே அந்த ஏடானது மீண்டு வந்தது. எனவே அதனை அந்த ஊர் நின்ற அந்த இடம் வந்து ஒதுங்கிய இடம் திருவேடகம் என்று கூறப்பெறுகின்றது. சரிங்களா? அடுத்ததாக திருஞான சம்பந்தரின் பாடல் அடங்கிய ஏடு எதிர்க்கு சென்ற செய்தியை நம் சிவபிரகாச சுவாமிகள் எந்த நூலில் குறிப்பிடுகின்றார்? நால்வர் நான்மணி மாலையில் குறிப்பிடுகின்றார். அம்மா ஏமா இந்த கருத்து? இது பார்த்தீங்கப்போ நம்முடைய திருமுறைகள் இருக்கு இல்லையா, அதுல இந்த ஒரு நூலும் வைக்கப்பட்டிருக்கின்றது, அதனால் இங்கே காட்டப்படுகின்றது. அவர் அதுல என்னவென்று குறிப்பிடுகின்றார் என்றால், ஏடேற பால் குறைந்ததென்று அழிவ கழிவின் அழிவரே கழிவின் காடேற புத்த அறிதர். அறிதர் என்றால் சமண சமயத்தவர்கள். அவங்க என்ன செஞ்சாங்க, ஊரை விட்டு ஓடி போனாங்க அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுகின்றார். செப்பேடுகள் எழுதப்பட்டதற்கான காரணம் என்ன? ஏடுகளை நீண்ட காலம் பாதுகாக்க முடியவில்லை, அதனால் செப்பு என்கின்ற அந்த உலோகத்தில் அதனை எழுதி வைக்க தொடங்குகின்றார்கள். தற்போது கிடைக்கும் சுவடிகளின் காலம் கிபி பதினாறாம் நூற்றாண்டுக்கு பிற்பட்டவை. தற்பொழுது கிடைக்கும் சுவடிகளின் எழுத்து வரி வடிவ மாறுபாடு, அதாவது பதினெட்டாம் நூற்றாண்டில் வீரமாமுனிவரும் இருபதாம் நூற்றாண்டில் பெரியாரும் இவர்கள் இருவரும் எழுத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வந்தார்கள், வரி வடிவத்தில் கொண்டு வந்தனர். இவைதான் இப்போது கிடைக்கின்ற சுவடிகளில் காணப்படுகின்றன. கூடுதலாக தமிழக அரசும் சில எழுத்துக்களில் வரி வடிவத்தை கொண்டு வந்தது. வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் எழுதிய பாடல்கள் அடங்கிய சுவடிகள் எங்கு இருக்கின்றன? அவர் வந்து தம் கையாலே எழுதிய பாடல்கள் அவை திருவாமாத்தூர் கௌமார மடாலயத்தில் இருக்கின்றன. முக்கியமான வினாப்பா பார்த்துக் கொள்ளுங்கள். யாருடைய முயற்சியால் உவேசா அவர்கள் சீவக சிந்தாமணி பதிப்பை மேற்கொண்டார்? சேலம் ராமசாமி முதலியாரின் முயற்சியால் இதனை அவர் மேற்கொண்டார். பெயர் மட்டும் அறிய வந்த சுவடிகளின் எண்ணிக்கை எத்தனை? சுமார் இருபதாயிரம். பெயர் அறியாத சுவடிகளின் எண்ணிக்கை நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அதாவது இருபதாயிரத்துக்கும் மேல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இந்த பெயர் மட்டும் அறிய வந்த சுவடிகள் இல்லையா, அதன் என்ன மாதிரியான சுவடிகள், அதாவது அதன் வகைகள் என்ன? மருத்துவம் பார்த்தோம்ல அறுபது சதவீதம் இருக்கின்றது. ஜோதிடம் பத்து சதவீதம், சமயம் மற்றும் பக்தி பத்து சதவீதம், கலை மற்றும் இலக்கியம் பத்து சதவீதம், வரலாறு ஐந்து சதவிகிதம், இலக்கணம் ஐந்து சதவீதம். சரிங்களா? இன்னும் அதெல்லாம் வந்து நம்ம எடுத்து ஏட்டு சுவடிகளை மாத்தலை, நம்ம வெறும் சுவடிகளாக இருக்கின்றது, அந்த ஏட்டு சுவடியில் மாற்றி பதிப்பித்தல் வேண்டும். இதெல்லாம் செய்யப்படாமல் இருக்கின்றன என்று கூறப்படுகிறது. சுவடி பயிற்சியில் ஈடுபடுவோர் பெற்றிருக்க வேண்டிய புலமைகள் என்று சுவடியியல் அறிஞர்கள் குறிப்பிடுவன. மொழி வரலாறு, எழுத்து வரலாறு, சுவடியியல் வரலாறு, அதாவது சுவடியில அவை எவ்வாறு எழுதப்பட்டிருக்கின்றன என்கின்ற அந்த முறையினை அறிந்திருத்தல், யாப்பியல், பாட்டியல், செயல்முறை ஆகிய ஆகியவற்றில் எல்லாம் புலமைகள் இருத்தல் வேண்டும் என்று கூறுகின்றனர். சுவடியியல் அறிஞர்கள் பிரிக்கும் எழுத்து வடிவங்கள் மேற்காசிய மொழி எழுத்துக்கள், ஐரோப்பிய மொழி எழுத்துக்கள், அமெரிக்க மொழி எழுத்துக்கள், இந்திய மொழி எழுத்துக்கள். சுவடியியலில் ஆட்டோகிராஃப் என்பதன் பொருள் என்ன? ஓர் ஆசிரியர் தாமே எழுதிய அல்லது பிறர் எழுத தாமே சரிபார்த்து திருத்திய, எல்லாமே அப்ப தாமே செய்திருத்தல் வேண்டும். அப்படிப்பட்ட பிரதியை தான் தன் பிரதி, அதாவது ஆட்டோகிராஃப் என்று கூறுவர். மூலபாட ஆய்வு, அதாவது டெக்ஸ்டுவல் கிரிட்டிசிசம் என்பதன் பொருள் என்ன? ஒரு காலத்தில் இயற்றப்பட்ட மூலத்தில் பிற்காலத்தில் நிகழ்ந்த மாசுகளை நீக்கி அந்த மூலத்தின் உண்மையான பொருளை நிச்சயித்து மூலத்தை ஒருவரால் நிலைபெற செய்வது மூலபாட ஆய்வு என்று கூறப்பெறும். பாடத் தெரிவு என்றால் என்ன? ஆசிரியரின் மூலம் எதுவாக இருக்கும் என்பதை நுண்ணிதில் ஆய்ந்து தெரிவு செய்வதுதான் பாடத் தெரிவு. பாடத்தெரிவு செய்வோருக்கு சுவடியியல் அறிஞர்கள் குறிப்பிடும் வழிகள். அப்ப எந்தெந்த வகைகளில் எல்லாம் இந்த பாடத்தெரிவினை மேற்கொள்ளலாம் என்று அவர்கள் சில வழிகள் குறிப்பிடுகின்றார். அவை என்னென்ன? மூல ஏடு ஒப்பு, பல சுவடி ஒப்பு. ஒப்பு என்றால் ஒப்பிட்டு பார்த்தல் அர்த்தம். அப்ப தம் கையில் கிடைத்திருக்கின்ற அந்த ஏட்டோட மூல ஏட்டினுடைய இதை எடுத்து வச்சு இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்தல், அதான் மூல ஏடு ஒப்பு. பல சுவடி ஒப்பு. இது பற்றி இந்த சுவடிகள்லாம் என்ன கூறியிருக்கின்றன அப்படின்ட்டு அது அந்த கருத்தினை கொண்ட பல சுவடிகளையும் எடுத்து வைத்துக் கொண்டு ஒப்புதல். எழுத்தாளர் நூல்கள் ஒப்பு, உரைகள் ஒப்பு, பொருள் பொருத்தம் காணல், இலக்கண அமைதி காணல், மொழிநூல் ஒப்பு, செய்யுளாக இருந்தால் யாப்பு அமைதி நோக்குதல், பிற நூல் ஒப்பீடு, சொல் வழக்கு சொல்லாட்சி ஆகியவற்றை ஆய்வு செய்தல், செய்யுளும் உரையும் ஆயின் உரையால் தெளிதல். உரையால் தெளிதல்னா என்ன அர்த்தம்? இப்ப சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா உரையில இட்ட பாட்டில செய்யுள். அப்ப உரை வடிவமும் இருக்கும், செய்யுள் வடிவமும் இருக்கும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா அப்படிப்பட்ட நூல்களுக்கு உரை எழுதியிருப்பார்கள் தான். அப்ப அடியாருக்கு நல்லா உரை. அப்ப அந்த உரையின் மூலமாக தெளிவடைதல், அதான் உரையால் தெளிதல். மொழிபெயர்ப்பாயின் மூல நூல் ஒப்பு, அதாவது டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு சொன்னோம்னா மூல நூல் இந்த கருத்தை எவ்வாறு கூறியிருக்கின்றது என்று ஒப்பீடு செய்தல். நூலின் பொது கோட்பாட்டில் நோக்கில் அமைப்பில் மாறுபடாமை ஆய்தல். அப்ப நூல் என்ன கருத்திலே கூற வந்ததோ அதனை பொது கோட்பாடு, அது எந்த நோக்கத்தில் கூறப்பட்டதோ அது, எந்த அமைப்பில் கூறப்பட்டதோ அது, இதிலிருந்து மாறுபடாமல் அந்த ஆய்வினை செய்வது.
சரிங்களா என்று சுவடியியல் அறிஞர்கள் பாடத்தெரிவு ஆய்வு செய்வதற்கு இவ்வாறான வழிகளை காட்டுகின்றார்கள். ஒரே நூலின் படிகளாக உள்ள சுவடிகளில் காணப்படும் செய்தி வேறுபாடுகளின் வகைகள் இரண்டு. ஒன்று பாட வேறுபாடு, மற்றொன்று வடிவ வேறுபாடு. பாட வேறுபாடு என்பதன் பொருள் என்ன? சான்று. பாடலின் கருத்தை மாற்றுவதாகவோ அதை தொடரின் பொருளுக்கு மாற்று கருத்தை தருவதாகவோ ஒரு சொல்லுக்கோ தொடருக்கோ மாற்று சொல்லோ அல்லது மாற்று தொடரோ காணப்படுவது. அப்ப ஏதேனும் ஒரு காரணத்தை கொண்டு சொல்லையோ தொடரையோ மாற்றி அமைத்து வைத்தல். இப்ப கம்பராமாயணத்துல பார்த்தோம்னாக்கா கையையுடைய சூழ்ச்சிக்காக ஒரு தொடர் அமைக்கின்றார் கம்பர். மாதர்கள் கற்பின் மிக்கார் கோசலை மனத்தை ஒத்தார் அப்படின்னு சொல்லி வரும். அதாவது கையையுடைய அந்த சூழ்ச்சி மனத்துக்காக இவ்வாறு அவர் கூற வருகின்றார். ஆனா அதே பார்த்தீங்கன்னா மாதர்கள் வயதின் மிக்கார் கோசலை மனத்தை ஒத்தார். நல்லா கவனிங்க, கற்பின் மிக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னா கம்பர் கொண்டு வந்த அந்த கருத்தினுடைய நோக்கம் உயர்ந்த நோக்கமானது இங்க வயதின் மிக்கார் என்பதில் பார்த்தீங்கன்னா அடிபட்டு போகுது. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பதுதான் பாட வேறுபாடு என்று கூறப்படும். அடுத்து வடிவ வேறுபாடு என்பதன் பொருள் என்ன? சான்று. பாடலின் தொடர் முழு கருத்தை மாற்றுவதாக இந்த வேறுபாடு இருக்காது. ஆனால் ஒரு சொல்லில் தொடரில் காலப்போக்கில் காணப்படும் உருமாற்றம். பெரும்பாலும் பார்த்தோமானால் பொருள் அடிப்படையில் பெரிய மாற்றத்தை உருவாக்குவதாக அமையாது. இப்ப இங்க பார்த்தா கற்பின் மிக்கார்ன்ற எவ்வளவு ஒரு உயர்ந்த கருத்து, அதுல போய் வயதின் மிக்கார்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரியான பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஆனா சில எழுத்துல மாற்றம் ஏற்ப அது என்னன்னா காலப்போக்கு. இப்ப உதாரணமா புலைத்தி என்பது புலத்தி என்றும், தப்பர்த்து என்பது தப்பிர்த்து என்றும் குறுந்தொகையினுடைய சான்றுகளை நாம் காணலாம். சரிங்களா? அடுத்து பாட வேறுபாடுகளை தங்கள் பதிப்பு நூல்களில் குறிப்பிட்டவர்கள் டாக்டர் உ. வே. சாமிநாத ஐயர், பேராசிரியர் ச. வையாபுரிப் பிள்ளை. அம்மா அப்படின்னா என்னங்க மாற்றம்? இப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, பாடநூல் வந்து சான்றாக உ வே அவர்கள் சொல்வது ஏட்டிலிருந்து என்ன செஞ்சார், எல்லாவற்றையும் பெயர்த்து எல்லாவற்றையும் பதிப்பிக்கின்றார். அவர் நூலாக பதிப்பிக்கின்றார். அப்படி பதிப்பிடும் போது என்ன செய்வார் அப்படின்னாக்கோ, சாதாரண நூல்கள் நம்ம பார்த்திருப்போம், முன்னுரையும் பார்த்திருப்போம், அணிந்துரை, சிறப்புரை, அப்புறம் வந்து உள்ளடக்கம், அதுக்கப்புறம் நூலுடைய கருத்துக்கள் அமையும். அதன் பிறகு பார்த்தோம்னா மேற்கோள் நூல்கள் என்று அமையும். ஆனால் இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ, எந்த நூல்ல எப்படி இருந்தது, மூல நூலில் எப்படி இருந்தது என்பதற்கான அந்த பாட வேறுபாடுகள் கொண்ட இடங்களை எல்லாம் அந்த கருத்தின் போது மேல் குறிப்பீட்டு எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், அவற்றை எல்லாம் பின்னாளில் சுட்டி காட்டுவார்கள். பாட வேறுபாடுகள் அப்படின்னு சொல்லி போட்டு மூல நூலுடையது என்ன, இந்த நூலில் காணப்படுவது என்ன என்று இந்த மாதிரி குறிப்பிட்டு காட்டுவார்கள். இந்த மாதிரி செய்வது வந்து ஒரு சிறந்த பணி என்று சுவடியியல் அறிஞர்கள் கூறுகின்றார்கள்.
சரிங்களா? இப்படி இன்னும் நிறைய பேர் இந்த பதிப்பு நூல்களை பாட வேறுபாடுக்கு சுட்டி காட்டி இருக்கின்றனர். ஆனா காலப்போக்குல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாமே அச்சு வடிவமா மாறி போயிட்டு அப்படின்னாக்கும், அதே சமயம் பக்க எண்கள் அதிகமாகுது அப்படிங்கிறதுனால அந்த பாட வேறுபாடுகள் சுட்டி காட்டுகின்ற பழக்கமானது சிறிது சிறிதாக மறைந்து கொண்டே போனது. சரிங்கப்பா. ஆக சுவடியியல் அப்படிங்கிற பொழுது சுவடி என்றால் என்ன என்ற அடிப்படை கருத்துக்கள் நம்ம கடந்த சில பதிவுகளில் பார்த்தோம். ஆனா அதற்காக அதில் இருக்கின்ற கருத்து தொடர்பான கருத்துக்களை இந்த பதிவில் நாம் பார்த்தோம். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றப்ப அவற்றை எடுத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.